சென்னை மேற்கு மாம்பலம் காந்தி தெருவில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சக்தி விநாயகர் திருக்கோயிலில் ஸ்ரீ ஹரிஹர புத்திர ஐயப்ப சாமியின் வருடாந்திர மலர் பூஜை மற்றும் அன்னதானம் வழங்கும் விழா கோவில் வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. ஸ்ரீ சக்தி விநாயகர் திருக்கோவிலின் நிர்வாகி இரா முகுந்தன் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த வருடாந்திர மலர் பூஜை மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்வில் மேற்கு மாம்பலம் காந்தி தெரு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த ஏராளமான பொதுமக்கள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டு ஐயப்பன் அருள் பெற்று சென்றனர். முன்னதாக வருடாந்திர மலர் பூஜையினை முன்னிட்டு ஐயப்பனுக்கு பதினெட்டு படிகள் அமைக்கப்பட்டு ஐயப்பன், விநாயகர் மற்றும் முருகப்பெருமான் திருவுருவ படங்கள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து விநாயகர் மற்றும் ஐயப்பனுக்கு சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு பக்தி பாடல்கள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அனைத்து தெய்வங்களின் பாடல்கள் பக்தி பரவசத்துடன் பாடப்பட்டு ஐயப்ப சாமிகளுக்கு சமர்ப்பணம் செய்யப்பட்டது. மலர் பூஜையின் நிறைவாக ஐயப்ப சாமிகளுக்கு பதினெட்டாம்படி பாடல் பாடப்பட்டு பதினெட்டு கற்பூர தீபங்கள் ஏற்றப்பட்டு மகாதீப ஆராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான ஐயப்ப பக்தர்கள் மற்றும் அப்பகுதிவாழ் பொதுமக்கள் கலந்து கொண்டு ஐயப்பனை வழிபட்டனர். பின்னர் மலர் பூஜைக்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் அருஞ்சுவை உணவு வகைகளுடன் சமபந்தி விருந்து அன்னதானமாக வழங்கப்பட்டது. மேலும் இந்த ஸ்ரீ ஹரிஹர புத்திர ஐயப்ப சாமி மலர் பூஜையில் நாற்பத்து நான்காம் ஆண்டு சபரிமலை யாத்திரை குழுவினர், ஸ்ரீ செல்வ விநாயகர் கோவில் நிர்வாகிகள், அப்பகுதியில் வசிக்கும் முக்கிய பிரமுகர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சுவாமியே சரணம் ஐயப்பா. மேற்கு மாம்பலம் காந்தி தெருவில் அமைந்திருக்கும் ஸ்ரீ சக்தி விநாயகர் திருக்கோயில் இந்த வருடாந்திர ஐயப்ப பூஜை ஆண்டுதோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு ஏராளமான பக்தர்கள் இந்த ஐயப்ப பூஜைக்கு வருகை தந்து அன்னதானத்தில் கலந்து கொள்வார்கள். அதே சமயம் இந்த கோவிலில் வந்து நாற்பத்தி நாலாம் ஆண்டு சபரிமலை யாத்திரை ஐயப்ப பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. பக்தர்கள் எப்போதும் இந்த கோவிலில் பூஜை என்றால் உடனடியாக அனைவரும் வருகை தந்து சிறப்பாக இந்த ஐயப்பனை வழிபட்டு செல்வார்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா. நான் இந்த திருக்கோவில் நிர்வாகி. என் பெயர் வந்து வீரா முகுந்தன். இது நாற்பத்தி நாலாவது வருஷம். இது வந்து விநாயகர், சுப்பிரமணிய சுவாமி, ஸ்ரீ வள்ளி தெய்வானை சுப்பிரமணிய சுவாமி எல்லாமே இருக்காங்க.
ஆமா, எல்லாம் இருக்காங்க. இந்த கோவில் சிறப்பு என்னன்னா, இந்த முருகர் வள்ளி தெய்வானை வேண்டிக்கின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு உடனே உடனே திருமணம் நடக்கும். இது ஆண்டுதோறும் வந்து கந்த சஷ்டி விழாவில் வந்து இந்த முருகருக்கு வந்து திருக்கல்யாணம் நடைபெறுது. அனைவரும் பக்தர்கள் நிறைய பேர் வந்து கலந்துப்பாங்க. இது ஒரு ஒரு வேண்டுதல். இந்த கோவிலில் வந்து திருக்கல்யாணத்தில் கலந்து கொண்டு திருமணம் ஆகாத பெண்கள் இங்க வந்து கலந்து கொண்டு தங்களுடைய காணிக்கை செலுத்தினாங்கன்னா திருக்கல்யாணம் நடைபெறும்.
சாமியே சரணம் ஐயப்பா. இந்த மேற்கு மாம்பலம் இந்த காந்தி தெருவில் உள்ள இந்த பிள்ளையார் கோயில் கடந்த முப்பது ஆண்டு காலமாக இந்த பூஜை நடந்து கொண்டு வருகிறது. நாற்பத்தி நாலு ஆண்டு காலமாக இவை நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த கோயில் ஆரம்பத்திலிருந்தே நான் கவனித்துக் கொண்டிருந்தேன். இந்த கோயிலை புனரமைத்து இன்றைக்கு இந்த அளவுக்கு உயர்த்தி வைத்திருப்பவர் எனது அருமை நண்பரும் என்னுடைய ஆறுயிர் அண்ணனும் திரு இரா முகுந்தன் எடுத்த ஸ்டெப் தான், அவர் எடுத்த முயற்சி தான் இந்த அளவுக்கு இதை முயற்சித்து ஒரு வெற்றிகரமாக இந்த கோயிலை நடத்தி இந்த திருப்பணியை என்றும் திருப்பணியில் முருக முகுந்தன் அவர்கள் இருப்பார்கள். ஒவ்வொரு நடையும் ஒவ்வொரு ஆண்டும் இதை மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் நான் பந்தியில் தான் இருப்பேன். என்னுடைய உடல்நிலை காரணமாக இன்று நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். இல்லை என்றால் நான் பந்தியில் நின்று கொண்டு மற்ற வேலைகளை பார்த்து கொண்டிருப்பேன். எனக்கு எல்லா இந்த பல உதவிகளையும் செய்தவர் அவர். இந்த கோயிலை முன்னின்று நடத்தி ஒரு முதல் நிலைக்கு கொண்டு வந்திருப்பவர் அண்ணன் ரா முகுந்தன் அவர்கள். அத்தனை பேருக்கும் ஆண்டவன் அருளும் உங்களுடைய ஆசீர்வாதங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களும் உங்களுடைய எண்ணங்களும் எப்பொழுதும் இந்த கோயிலுக்கு வந்தால் நிறைவேறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த பணியை திரு முகுந்தன் அவர்கள் இறைபணியில் தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேண்டும். தொடர்ந்து நாங்களும் வந்து கொண்டிருப்போம். தொடர்ந்து அனைவரும் இந்த ஒத்துழைப்பை கொடுப்பார்கள் என்று சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வருடமும் என்னுடைய நண்பர் முகுந்தன் அவர்கள் வெகு சிறப்பாக ஐயப்பன் பூஜை மற்றும் திருக்கல்யாணம் மற்றும் ஒவ்வொரு தைப்பூசம் ஒவ்வொரு விழாவுக்கும் ரொம்ப சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஒவ்வொரு விழாவும் பண்ணுவதற்கு ஒரு பதினைஞ்சு நாள் ஒரு மாதம் முன்னாடியே எல்லாத்தையும் பிளான் பண்ணி ஒவ்வொருவரிடம் பேசி இது செய்வது ஒரு சிறிய விஷயம் இல்லை. ஒவ்வொரு விழாவும் செய்வது பெரிய விஷயம். அதே மாதிரி இங்க விநாயகர், முருகர், பல பரிவார தெய்வங்கள் இருக்கிறது. அனைவரும் வந்து அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இருந்து நம்ம தம்பி பழக்கம். சாமியே சரணமையப்பா. நான் ஏழாவது வருஷம் மலைக்கு போகும்போது இவர் செட்டு போட்டார். அதுலேருந்து தம்பி தம்பின்னு வச்சுருந்தோம். ஆனால் இவர் கன்னிசாமியாக போகும்போது ஒரு நிகழ்ச்சி சொன்னேன் முதல்லயே. இருமுடி கட்டி சங்கர மடத்தில் ஒரு நாள் பூரா உட்காந்தாங்க. இந்த பின்னாலே நிற்கிறார் நம்ம தர்மசாஸ்தா டிராவல்ஸ் ஓனர். சாமியே சரணமையப்பா. அவரையும் மறக்க முடியாது. பஸ்ஸு வருது ஆந்திராவில இருந்து, ஆந்திராவில இருந்துன்னு சொன்னாங்க. நாங்களும் வந்து வந்து பார்த்துட்டு போயிடுவோம். சாமியே சரணமையப்பா. முகுந்தன் எண்ணில் பாதி.